இருந்து செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
கார்த்திகை பூவும்
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குனர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். கார்த்திகை பூக்களும் கண்ணீர் கதைகளும் எனும் தலைப்பில் எழுதிய என் காவடி சிந்து கவிதையையும் மரபு கவிதையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கார்த்திகை பூக்களும் கண்ணீர் கதைகளும். வீரம் நிறைந்த ஈழம் என்றும் பாரில் நலமாய் பேசும். மண்ணில் இனத்திற்காய் உள வலிவோடு துணிவாக போரினிலே உடன்பட்ட வீரம் ஒன்றி இணைந்ததாய் கூறும். ஈழம் படைக்கும் வீரம் அதில் வேகம் விவேகம் இருக்கும். பல இடரேதான் பீடுநடை போட்டுத்தான் வந்தாலும் உளமுற்றது வீரம் அதில் உறுதியானதை பாரும். வீரம் கொண்ட ஈழம் அதிவேகம் சார்ந்த ஞானம். வாழ்வின் பாதையிலே வேதனைகள் சோதனைகள் கடந்து தம் சாதனையாய் வீரம் இருக்கும் ஜகத்தினிலே பாரும். இடர்பல வந்துற்ற போதும் வீரம் முடக்கமின்றி நன்கு வளரும் என்றும் வெகுண்டெழுந்து சீறுகின்ற வண்ணமாக ஈழத்தமிழர் வீரந்தான் ஆர்க்கும் வெற்றி சாரந்தான் சேர்க்கும். வீரம் விளைத்த ஈழம் என்றும் பாரில் சிறப்பாய் பேசும். மண்ணில் இரும்பேதான் வீழ்ந்திட்டால் துரும்பாகும், விதைகள் தாம் வீழ்ந்திட்டால் துளிர்க்கும், கற்பாறையிலும் முளைக்கும். கார்த்திகை பூக்களை பாரும், அதன் கண்ணீர் கதைகளை கேளும். மண்ணில் மென்மையிலே தன்மையிலே இன்னமுதாய் வாழ்ந்துற்ற வருகின்ற போதும் பலர் பறிக்க வந்ததை பாரும். செயற்கைத்தனமே இல்லாமல் சிந்தை தொட்ட செஞ்சுடராய் இயற்கை வரைந்த ஓவியமாக இருக்கும் கார்த்திகை பூவாம். கார்த்திகை மாத தீபமாக கண்ணின் மணியாய் ஒளிர்வதுவாம். பார்க்கும்போதே மனதினிலே மகிழ்ச்சி சுகத்தை பதிப்பதுவாம். பேருள்ள காந்தல் மலராய் பேர் பெற்ற கார்த்திகை பூவாம். சீர்பெற்ற கன்னி கைவிரலாய் பேருற்ற காந்தல் மலராம். மென்மையே தன்மையாய் கொண்டிலங்கும் கார்த்திகை பூவாம். கார்த்திகை பூக்களே, கார்த்திகை பூக்களே, கண்ணீர் கதைகளை சொல்ல வந்தாயோ?
வார்த்தையின்றி விழிக்கின்றாயா? பார்த்ததை பதிந்ததை சொல்ல முடியாமல் மௌனிக்கின்றாயா? பார்த்ததை பகர முடியாமல் நெஞ்சம் பதைக்குதையா? வெங்கொடுமை சாக்காடாய் இன்னல்களே இடருற்று தங்கொடுமை தாங்கொணாது அப்பப்பா என்னே கொடுமை சொல்ல நான் எழவில்லை ஐயா. இன்னொரு கொடுமை என்றுமே எங்குமே வேண்டாமையா. ஆர்த்தெழுந்த தமிழ் ஈழத்தில் விடுதலை போராட்டத்தில் ஓர்மையுடன் தன்னுயிர் ஈந்த ஒலிக்கும் குரல் ஒலிக்குதையா. சீர்பெற்ற படைவீரர்களும் இன்னுயிர் தந்தாரையா. பேர் பெற்ற குட்டிமணி தங்கதுரை உற்றோர்க்கு அஞ்சலி செய்வோமையா. பேர் பெற்ற குட்டிமணி தங்கதுரை உற்றோர்க்கு அஞ்சலி செய்வோமையா. அவலப்பதிவாய் அகத்தின் குரலாய் நவம்பர் 27 மாவீரர் நாளாக, நவம்பர் 27 மாவீரர் நாளாக நினைவு கூர்வோம், நெஞ்சில் பதிப்போம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
கார்த்திகை பூவும் கண்ணீர் கதைகளும் என்ற இன்றைய தலைப்பிலே முதலாவது கவிதையோடு இணைந்திருந்தார் கவிஞர் ஜலநாதன் ஐயா அவர்கள். சிறப்பாக கார்த்திகை பூவே எங்கள் வீரரை பாடத்தான் நீ மலர்ந்தாயோ என்று அருமையான கேள்விகளோடு அந்த நினைவுகளை சுமந்த கவிதையை கொண்டு வந்திருந்தார். நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து இணைந்து கொள்கின்ற